சூப்புனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் thiruthuraipoondi ரவுண்டானா பக்கத்துல உள்ள ஒரு கடைக்கு தான் வந்தேன். அங்க வந்ததும் பாத்தீங்கன்னா அண்ணன் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வடையை போட்டுட்டு இருந்தாரு. வடை மட்டும் தான் போடுறாருன்னு பார்த்தா வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, முட்டை போண்டாலாம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ஒரு பிளேட்டு தாங்க அப்படின்னு எல்லாத்தையும் கலந்து ஒரு பிளேட்ல வாங்கிக்கிட்டேன். அதுல ஒரு சட்னியும் கார சட்னியும் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மிளகா பஜ்ஜி சாப்பிட்டு பார்த்தா காரமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி பாத்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமா இருந்துச்சு. வடை எனக்கு பாத்தீங்கன்னா நார்மலாவே பிடிக்காது. ஆனா அந்த சட்னியில தொட்டு திங்கும் போது வடையும் அல்டிமேட்டா இருந்துச்சு. அப்புறம் முட்டை போண்டாங்கிற பேர்ல மாவு தனியா முட்டை தனியா இல்லாம ரெண்டுமே கலந்து ரொம்பவே அற்புதமா இருந்துச்சு. அப்புறம் இந்த கடையோட ஃபேமஸான சூப்பை தான் நான் வாங்கினேன். உள்ள கறி கிடக்காதுன்னு நினைச்சேன், ஆனா கறியுமே அதுல போட்டு வச்சிருந்தாங்க. இந்த கடையில சூப்பு தரமா இருந்துச்சு. நான் எப்ப சூப்பு சாப்பிட்டாலும் ஒரு பிளேட் சில்லி பக்கோடா வாங்கிக்கிட்டு அதை நான் எடுத்து நாலு பீஸ் அள்ளி சூப்புல போட்டு அது மேல வெங்காயத்தை தூவி விட்டு நல்லா கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பீஸோட வச்சு சாப்பிடுவேன். அதுதான் வேற லெவல் டேஸ்டா இருக்கும். நம்ம thiruthuraipoondi யில ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு காத்தோட்டமான இடத்துல உட்காந்து சாப்பிடணும்னா கண்டிப்பா அந்த கடைக்கு வாங்க. உங்களுக்கு சூப்பு பிடிக்கும்னா ஒரு லைக்கும் போட்டுருங்க.